ஹாய் காய்ஸ், இப்போ மணி பாருங்க, பத்து பத்தாக போகுது. என்னடா இந்த வீடியோ இந்த நேரத்தில் எடுத்துருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருங்க, தண்ணி எடுத்துட்ருக்கோம். சரி வாங்குங்க, எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போம். ம் பாருங்க, எங்கள் அம்மா இப்போ தான் போகிறாங்க, தெரியுதா? அதான் எங்கள் அம்மா போயிட்டே இருக்காங்க. சரி இருங்க, அங்கே போய் காமிக்கிறேன். அங்கே இருங்க, உங்கள் பாசமுள்ள அத்தை அக்கா பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க பாருங்க guys. தண்ணி எடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
மணியை பார்த்தீங்களா? பத்து மணி. தெருக்குழாயில் தண்ணி பிடிச்சா இது ஒரு தொந்தரவு. பத்து மணி பன்னெண்டு மணி நேரம் கிளம்பி கிடையாது. என்ன பண்ணுறது?
ம்
அதனால தான் ஒம்பது மணி லைவுக்கு வரல. யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம் பந்தங்களே. So busy.
C guys, சரி இருங்க, போங்க போங்க. என் தங்கச்சி காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இது நான் தான் நடந்துட்டு இருக்கிறேன் பாருங்க காய்ஸ். திரும்ப பொண்ணு
ஹாய் ஹாய், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்ருப்பாங்க சாப்பிட்ருப்பாங்க. இதுதாங்க எங்கள் குழாய், இங்கே தான் நாங்கள் பிடிக்கணும்.
அவங்க தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? தூங்கியலையா?
இன்ன வரைக்கும் நான் நின்றுட்டு இருந்தேன் இந்த குழாய் பைப்புக்குள்ளே.
நான் அதுக்கு முன்னாலேருந்து நின்றுட்டாங்க இருந்தேன்.
ஆமாம், நான் சீபாவும் ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தோம்.
அப்புறம் தான் இவளை மாட்டி விட்டேன்.
அம்மா பிடிச்சி பிடிச்சி ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சீபா நிற்கிறா. எங்க இப்போ நான் கொண்டு போய் ஊற்ற வேண்டியது. இப்போ அம்மா வந்து ஊற்றிட்டு போவாங்க.
லைவா
இல்லை இல்லை பாருங்க, பிடிச்சி வச்சாச்சு. இன்னும் அங்கே ஆளை காணோம் வர்றதுக்கு. இந்த தெரு முனைக்கு இன்னும் வரலை,
கிருபா பிடிச்சி உட்காரத்துருக்கு என்ன யாரோ ஒரு பிள்ளை பிடிச்சி உட்காந்துருக்கு. நானும் அப்படிதான் நினைச்சிட்டு பக்கத்துல வந்து பாருங்க உட்காருங்க.
இன்னும் வரலை. வந்தோடனே காமிக்கிறேன் காய்ஸ்.
அப்படியே நான் வேற தூக்கிட்டு வரேன். என்ன
ம் பாருங்க, ஊற்றிட்டு வந்துட்டாங்கங்க. தெரியுறாங்களா?
இருக்கா?
வராங்க வராங்க அத்தை, வாங்க அத்தை, வாங்க அத்தை வாங்க. சாரிங்க.
வாங்க, ஆளுக்கு ஒரு நாலு குடம் வந்து பிடிச்சி கொடுத்துட்டு போங்க.
என்னது
ஆளுக்கு ஒரு நாலு குடம்.
பிடிச்சி கொடுத்துட்டா போகிறோம்.
அத்தை தண்ணி எடுக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கோ வந்து தண்ணி பிடிச்சி கொடுங்க. அவ்வளோதான் நமக்கு முடிஞ்சுது. ஒரு தோண்டி மட்டும் ஊற்றணும்.
சாரி கைஸ். இங்கே பாருங்க, அந்த லைட்டு வந்துட்டு ஒரு பேப்பர் வந்து சிக்கிடுச்சு. அதனால இங்கே அவ்வளோக்கு க வெளிச்சம் வரலை.
அந்த குட்டி தோண்டி ஒன்று வைக்கலாமே.
அதனால தான் இந்த ப்ராப்ளம்ஸ்.
ட்ரெஸ்ஸை அட்ஜஸ்ட் பண்ண.
ம் சரி, நான் படுத்துட்டு போட்டான்.
ம்
ம்
ஆ நான் எடுத்து போகிறேன், என் கை ஈரம்.
ஓகே ஓகே. பாருங்க கைஸ், தண்ணி கூட எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குதே, மனசு தவிக்குது. நானும் தூக்கித்தாங்க வந்துட்டுருக்கேன் தண்ணி குடத்தை. பாருங்க பாருங்க, தூக்கிட்டா தூக்கிட்டே தான் எடுத்துகிட்ருக்கேன். நிழல்ல பார்த்தீங்கன்னா தெரியும் நான் நடக்கிறது. பார்த்தீங்களா, அந்த குடத்தை எடுத்துகிட்டு நடந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் யார் யாரெல்லாம் அவங்க அம்மாவுக்கு தண்ணி பிடிச்சி கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். யார் நைட் நேரத்தில் ரொம்ப நேரம் தண்ணி எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா காய்ஸ்? நாங்கள் எப்பயுமே டைம் ஆயிருங்க. நான் முடிச்சுட்டு தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஆயிருக்கு தண்ணி எடுத்து கொடுக்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் தூங்குவோம். அடுத்த நாள் ஸ்கூல் லீவ், டக்குனு மட்டா போட்டுருவோம். சரி ஓகே கைஸ், தள்ள
இதுதான் இந்த மதுவா?
பாருங்க நாடகம் ஓடுது. பா, நான் என்னோடய சுமையை இறக்கிட்டேன். ஓகே பாருங்க, நாடகம் ஓடுது. சரி ஓகே காய்ஸ், பாய்.